பிஜேபி மேடை பிஜேபி காரர்கள் முன்னாடி நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத் ஏற்பாடு பண்ணது. அந்த மேடையில திமுக தான் வலுவான கூட்டணி இருக்கிற வெல்லக்கூடிய கட்சி என்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். யாரு? நம்ம கஸ்தூரி. கஸ்தூரியக்கா திராவிடியா என்று நம்ம எல்லாம் பெருமையா அழைப்பாரு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தான் பெரிய பெரிய குண்டு குண்டா தூக்கி போட்டிருக்கிறாரு. நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத் தெரிச்சு நசுக்குனாப்புல ஓடி போயிட்டாரு. தமிழகத்தை பொறுத்தவரையும் திமுக தாங்க வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, அவங்க வலுவா இருக்காங்கன்றதை விட கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. நாங்க வேண்டும் மோடி மீண்டும் மோடின்னு சொன்னா இந்த அம்மா வேண்டாம் மோடின்னு சொல்லிட்டு போயிரும் போல இருக்கே அப்படின்னு கதறி இருக்காரு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பல் காலூன்றதுக்கே தரிகணத்தம் போட்டுட்டு இருக்கு. இதுல வெற்றி இதெல்லாம் எங்க போறது, எப்படியாவது கோயம்புத்தூர்லயாவது ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்கு காவி கும்பல். நம்ம விஜயதாரணியை கூட்டிட்டு போய் கன்னியாகுமரியில காவு கொடுத்தாச்சு, அங்க ஒண்ணும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்படியாக தரிகணத்தை போட்டுட்டு இருக்கும்போது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலுக்கு ஆதரவா இருந்த மேடையில நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத் முன்னாடி கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பிஜேபி மேடை பிஜேபி காரர்கள் முன்னாடி நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத் ஏற்பாடு பண்ணது. அந்த மேடையில திமுக தான் வலுவான கூட்டணி இருக்கிற வெல்லக்கூடிய கட்சி என்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். யாரு? நம்ம கஸ்தூரி. கஸ்தூரியக்கா திராவிடியா என்று நம்ம எல்லாம் பெருமையா அழைப்பாரு. ஆஹ் இன்னொரு என்னன்னா, திராவிடியார்களை பார்த்தாலே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அப்படி பதறுவாங்க. என்னன்னு தெரியல, நேத்து திடீர்னு திராவிடியார்கள் பக்கம் போய் நிக்கிறாங்க. அது என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, ஏற்கனவே நம்ம அண்ணன் அண்ணாமலை சொல்லிட்டே இருப்பாரு, நாங்க கோயம்புத்தூர்ல அடிச்சு சொல்றேன் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு. நான் சொல்றேன் மிதிச்சு சொல்றேன் நாங்க ஜெயிக்க விட மாட்டோம்னு. என்னங்க நம்ம ஊர்ல வந்துகிட்டு உட்காந்து ஆடிக்கிட்டு செஞ்சா விட்டுக்கிட்டு இருப்போமா? அது வேற விஷயங்க. இதே கோயம்புத்தூர்ல மக்களை திரட்டி தங்கள் மகத்தான பணியினை சொல்லுவதற்கு நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கார். அவர் தான் இந்தி எழுச்சி மாநாடு நடத்தினாரு, அது நடத்தினாரு, இது நடத்தினாரு. பத்து பேர் கூட வரல அந்த மாநாட்டுக்கு. மாநாட்டுக்கு பத்து பேர் வரலன்றதுல ரொம்ப நொந்து போயிருந்தாரு. இடையில ஒரு மாநாட்டுல கஸ்தூரியை கூப்பிட்டு ஒரு பதினஞ்சு பேர் வந்திருப்பாங்க போல இருக்கு, அதுல சந்தோஷப்பட்டாரு. அதனால இந்த கூட்டத்துக்கும் கஸ்தூரி அழைச்சோன்னா சும்மா பிச்சுட்டு போகும் கூட்டம்னு நினைச்சிட்டு கூப்பிட்டுருக்காரு. சித்தாம்புத்தூர்ல அந்த கூட்டம் நடந்திருக்கு. மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்ற டாபிக்கை வச்சுக்கிட்டு அங்க மோடி குறித்த பரப்புரை செய்வதற்கான கூட்டம் அது. சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கஸ்தூரி அவர்கள். இந்த சூழ்நிலையில பல எதிர்பாராத பரபரப்பு அந்த கூட்டத்தில் நடந்திருக்குங்க. கஸ்தூரி அக்கா இன்னும் ஐந்து நிமிடத்தில் வந்து விடுவார்கள், அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இன்னும் ஐந்து நிமிடத்தில் வந்து விடுவார்கள், ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு இன்னும் ஐந்து நிமிடத்தில் வந்து விடுவார். இப்படியே கூட்டம் முடிகிற வரைக்கும் கஸ்தூரி வந்து விடுவார்கள் வந்து விடுவார்கள் வந்து விடுவார்கள்னே ஓட்டி இருக்கு இந்த கும்பல். அப்புறம் மோடி வேஷத்துல ஒருத்தர் வந்து அவரை உட்கார வச்சு ஆடி வாங்க மோடின்னு பாட்டெல்லாம் போட்டு ஒரு பெரிய கோமாளி கூத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கு அந்த கும்பல். இதுல கூட்டமே முடிஞ்சு போச்சு. அர்ஜுன் சம்பத் அண்ணா பேசும்போதெல்லாம் அஞ்சு பேர் கூட இல்லையா, கஸ்தூரி அக்காவே வரல, அப்புறம் எதுக்கு நாங்க நிக்கணும் அப்படின்னு கிளம்பிட்டாங்களாம். கஸ்தூரி அக்கா பார்க்க வந்தோம், நீங்க எங்களை ஏமாத்திட்டீங்க, பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு காண்டாகி கொஞ்சம் பேர் மண்ணள்ளி தூத்திட்டுலாம் போயிருக்கிறாங்க. கஸ்தூரியை பார்க்கலான்னு வந்தோம், நாங்க என்ன மோடி வேண்டும் மீண்டும் வேண்டுமா வந்தோம், நாங்க கஸ்தூரி அக்கா பார்ப்போம் பார்க்கலான்னு வந்தோம், அந்த அக்காவே வரல அப்படின்னு கடுப்பா எல்லாரும் கிளம்பிட்டாங்களாம். அப்புறம் வழக்கம் போல காவிகள் வெறுஞ்சேரை பார்த்து பேசுறது அவங்க வழக்கம் இல்லையா, அது போலதான் நம்ம அண்ணன் அந்த அர்ஜுன் சம்பத்து வெறுஞ்சேரை பார்த்து பேசி புலம்பி தள்ளி இருக்கிறாரு. புலம்பி தள்ளி கூட்டம் முடிஞ்ச உடனே பத்து மணிக்கு அந்த இடத்துல கார்ல வந்து இறங்கிட்டாங்க கஸ்தூரி. பத்து மணிக்கு இறங்குனவங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல தான் கலந்துக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா கூட்டமே முடிஞ்சிச்சுல, பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்துக்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தான் பெரிய பெரிய குண்டு குண்டா தூக்கி போட்டிருக்கிறாரு நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத்து. தெரிச்சு நசுக்குனாப்புல ஓடி போயிட்டாராம். அண்ணன் உட்காந்து கேட்கிற மனநிலையில இல்லையா, அந்த அடி அந்த அடின்னு அடிச்சிருக்காங்க இந்த அம்மா. அதுலயும் பிஜேபி மேடையில, ஆர் எஸ் எஸ் மேடையில, அர்ஜுன் சம்பத்தோடைய இந்து மக்கள் கட்சி மேடையில வச்சு செஞ்சிருக்கு இந்த அம்மா. என்னத்த பண்ணுங்க, வாங்கணும்னு முடிவாயிடுச்சுன்னா போராடலாம் புடனில வாங்கணும் அப்படின்னு காவிகள் உட்கார்ந்துருக்குங்க. அதுல பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகைக்காரங்க கேட்டிருக்கிறாங்க, திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஏன்னா இவங்க அதிமுக சப்போர்ட் பண்ணலாம், மேபி பிஜேபி ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணலாம், இந்து முன்னணிக்கு சப்போர்ட் பண்ணலாம், அல்லது இந்து மக்கள் கட்சி சப்போர்ட் பண்ணலாம். அதனால இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க போல இருக்கு பத்திரிகையாரங்க. எல்லாரும் இவங்க சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்ற மாதிரி கேட்டா, இல்லைங்க நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தாங்க ஜெயிப்போம், அடிச்சு சொல்றேன், நாங்கெல்லாம் என்ன அண்ணாமலை அஞ்சு தொகுதின்றாரு, நாங்க ஐம்பது தொகுதியில் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஐம்பது தொகுதி இல்லைன்னு பாக்குறீங்களா, இருந்துட்டு போட்டோம், வாய் பிடிச்சதை சொல்லிட்டு போவாங்க, முன்னப்பின்னா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு போயிருந்துருக்கலாம். ஆனா அக்கா என்ன பண்றாங்க, கேட்ட உடனே திமுக கூட்டணி தான் வலுவா இருக்கா, திமுக தான் நிறைய இடத்துல ஜெயிக்கும்னு சொல்றாங்களேன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்ட உடனே ஆமான்ட்டாங்க. அப்பயே பாதி பேருக்கு உசுறு போச்சு. ஐயையோ, சொந்த காசுல சூனிய வச்சுட்டேமேடா, சொந்த காசை கொடுத்தே கூட்டு வந்து நமக்கே ஆப்பு வச்சுட்டோமடா அப்படின்னு மூஞ்சி தொங்கி போய் கூட நின்னவங்களா நின்னாங்க. ஆமாங்க, திமுக வந்து வலுவாதான் இருக்கு, வலுவா இருக்கணுன்றதை விட கூட்டணி வலுவா இருக்கு, அதனால திமுக போற போக்குல பக்காவா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மைதானே?
திமுக கூட்டணி பக்காவா ரெடி ஆயிடுச்சு. பல தேர்தல்களை பார்த்த கூட்டணியா வலுவான கூட்டணியா ஆயிடுச்சு. அரசியலா சித்தாந்த ரீதியில தெளிவான முன்னெடுப்புகளை வச்சு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை வேறறுப்போம் என்கிற கொள்கையோட வலுவா இருக்கிற கூட்டணி அது ஸ்ட்ராங்கா இருக்குதானே செய்யும். இப்ப கிட்டத்தட்ட எல்லா கூட்டணிக்கும் சீட்டு முடிஞ்சாச்சு, ஏரியாவா பிரிக்கணும் அப்படித்தான். அது ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சு போயிடும். கூட்டணி வேலைகளை ஆரம்பிச்சிச்சு, பரப்புரைக்கான வேலைகள்லாம் போயிடுச்சு, எல்லா திட்டமும் நடந்துட்டு இருக்கு. அதைத்தான் கஸ்தூரி சொல்றாங்க. தமிழகத்தை பொறுத்தவரையும் திமுக தாங்க வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, அவங்க வலுவா இருக்காங்கன்றதை விட கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. கரெக்ட் தானே? திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பதா தமிழ்நாட்டுல தூக்குறோம், அதுதான் எங்க இலக்கே, அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம். பாண்டிச்சேரியில ஒண்ணுன்னா அதையும் சேர்த்து தூக்குறோம், நாற்பதுக்கு நாற்பது. சரிங்களா? பாண்டிச்சேரிக்கு காங்கிரஸ் கொடுத்துருக்குறாங்க, நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு தூக்குற ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கிறோம். கூட்டணி வலுவா இருக்கிற காரணத்தினாலேயே வெற்றி வாய்ப்பு ரொம்ப பக்கத்துல இருக்கு. போற போக்குல அடிச்சு தூக்குற மாதிரி இருக்கு வெற்றி திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல திமுகவை எதிர்க்கும் எதிர்கட்சிகள் வலுவாக இல்லைன்னு ஒரு குண்டு போட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய குண்டு. அதுலயும் அதெல்லாம் அண்ணாமலை பார்த்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கதறி காண்டாயி நொந்து நூடுல்ஸ் ஆயிருப்பாப்ல. ஏற்கனவே அர்ஜுன் சம்பத்தனை பின்னாடி நின்னு மூஞ்சி தொங்கி போய் என்னடா இந்த அம்மா இப்படி பேசிக்கிருக்கே அப்படின்னு நொந்து போயிட்டாரு அண்ணன். அதுல என்ன ஆயிப்போச்சு? திமுக கூட்டணியை எதிர்க்கின்ற வலுவான எதிர்கட்சிகள் இல்லை. அதான் உண்மை, அதான் உண்மைங்க. இவங்க நாங்க கூட்டணியில இருக்கிறோம், ஒரு சட்டத்திட்டத்துல ஒரு கொள்கையில பிரச்சனை வந்தா அதை போய் சொல்றோம், போராட்டம் பண்ண வேண்டிய இடத்துல போராட்டம் பண்றோம், ரெக்வஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல ரெக்வஸ்ட் பண்றோம், சேர்ந்து அடிக்க வேண்டிய இடத்துல சேர்ந்து அடிக்கிறோம். கூட்டணிக்கான வரையறையை தெளிவாக கொண்ட கூட்டணி இந்த கூட்டணி. இதை எதுக்குற கூட்டணி யாரு அப்படின்னு பார்த்தா, மொத்தமா கட்சியை அடகு வச்சு காலியா போய் கட்சியவே நீர்த்து போக வச்ச எடப்பாடியாரு அதிமுக. அண்ணாமலையை வச்சுட்டுலாம் பிஜேபியை வளர்க்கவே முடியாது. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே வெளியே பத்தி விட்டாச்சு, கூட்டணியை வெளியே பத்தி விட்டாச்சு, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்க ஆடு. புரியுதுங்களா? கூட்டணியை கலைச்சு விட்ட பிறகு அதிமுக தனி கூட்டணியா பிஜேபி தனி கூட்டணியா நிக்குது. இதுல என்ன சிக்கல்னா ரெண்டு பேருக்கும் அலையன்ஸ்ல பிரச்சனை. இதுல சில்லண்டி கட்சிங்க இருக்குல்ல, லெட்டர் பேட் கட்சிங்க, அதுக்கப்புறம் எனக்கு இத்தனை சீட்டு கொடு, எனக்கு இத்தனை சீட்டு கொடு, ரெண்டு பக்கம் மாறி மாறி பேரம் பேசிட்டு கிடக்குங்க. அது ஒரு பக்கம். இதுல ஆக மொத்தம் எதிர்த்து நிக்கணும்ன்ற திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் சதறி கிடக்கு. அதைத்தான் கஸ்தூரி சொல்றாங்க, வாக்கெல்லாம் சதறி கிடக்குங்க, வலுவா எதுக்குற அளவு கூட்டணி இல்லைன்றாங்க. அதுதான் திமுக கூட்டணியோட கெத்துன்றேன் நானு. நான் நடைபயணம் போனேன், நான் ஆட்டை தூக்கி தலையில வச்சு நடந்தேன், நான் போனேன்னா எல்லாம் பொடலங்காயா வளையும், நான் போனேன்னா அறுத்து தள்ளிடுவேன், அப்படி எத்தனை கம்பி கட்டுற கதையெல்லாம் நம்ம அண்ணாமலை சொல்லியிருக்காப்ல. கூட இருக்கிற ஆளுங்களே முடிச்சு விட்டாங்களா? ஏய் நீ எல்லாம் அடிக்கிறதா நிப்பாட்டு, இங்கெல்லாம் அது இல்லை, களம் களம் வேற, திமுக கூட்டணி வலுவா இருக்கு, நாமெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறோம் அப்படின்னு அந்த அம்மா உண்மையை போட்டு உடைக்க, திமுகவை எதிர்ப்பதற்கான வலுவான கூட்டணியும் இல்லைன்னு சொல்ல சும்மா அதிரடியா போச்சு. கூட இருந்தவங்களாம் ரெண்டு ரெண்டு பேரா கிளம்பி எதுக்குடா கூட நின்னோம்னா நம்மளையும் முடிச்சுக்குவாங்க அப்படின்னு பயத்துல ஓடுறாங்க. அண்ணன் அர்ஜுன் சம்பத்து நொந்துட்டாப்புல, அசிங்கப்பட்டுட்டாப்புல. நாங்க வேண்டும் மோடி மீண்டும் மோடின்னு சொன்னா இந்த அம்மா வேண்டாம் மோடின்னு சொல்லிட்டு போயிரும் போல இருக்கே அப்படின்னு கதறி இருக்காரு. இந்த தேர்தலே எதிர்கட்சி யாருன்னுக்கான போட்டியா இருக்குமே ஒழிய நிச்சயமா திமுக ஜெயிக்கும்னு சொல்லி விட்டு போயிட்டாங்க. இங்க அதிமுகவோ அல்லது அண்ணாமலை கும்பலோ அல்லது வேற யாராக இருந்தாலும், அது நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் சரிதான், பூரா தனித்தனியா பிரிஞ்சு கிடக்கிறதுனால எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் சிதறி போகும். அதனால திமுகவை உங்களால அடிக்கவே முடியாது அப்படின்ட்டு போயிருச்சு அந்தம்மா. நீங்கெல்லாம் போட்டி போடுறது எதுக்குன்னா ஜெயிக்கிறதுக்கு இல்ல, எதிர்கட்சியா யார் இருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நீங்க எல்லாம் போட்டி போட்டுட்டு கிடக்குறீங்க, வேற ஒன்னத்துக்கும் இல்ல அப்படின்னு உடச்சு விட்டு போயிடுச்சு. கூட்டணி கட்சியில் சேர இருப்பவர்களாம் இப்போ வந்து திக்கிட்டு போய் நிக்கிறாங்களாம். ஐயோ நம்ம போய் இவங்களோட சேர்ந்து மாட்டிக்குவோமோ, சேத்துல மாட்டிக்கிட்ட காலு மாதிரி சிக்கிக்குவோமோ அப்படின்னு நொந்திருக்காங்களாம். அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒத்துமை இல்லை, ஆனா திமுக கூட்டணி கட்டுக்கோப்பான கூட்டணி அப்படின்னு இருக்காரு. உண்மைதான். அதிமுகவுக்கு இதுக்கு சண்டைன்றது என்ன எதனால வந்துச்சு? பிஜேபி வாய் சரியில்லைங்க, அண்ணாமலை வாய் சரியில்லை, திராவிட தலைவர்களை திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தா எப்படித்தான் அடிமையா இருந்தாலும் கோபம் வராதா ஒரு நாளைக்கு? அந்த கோபத்தை எடுத்து கேட்க மாட்டாங்களா, காட்ட மாட்டாங்களா? அதைத்தான் இன்னைக்கு எடப்பாடியார் பண்றாப்ல. ஆனாலும் அங்க ஒரு பீஸா அடிமையா உட்காந்துருக்கு இன்னமும் ஓபிஎஸ். அவரெல்லாம் காலை தவிர ஒன்னும் பாக்குறது இல்லை போல, காலை கட்டி பிடிச்சி படுத்திருக்காரு. அவரெல்லாம் ரிட்டையர்ட் ஆகுறது அவருக்கும் அவர் சார்ந்த கட்சிக்கும் அவர் சார்ந்த நண்பர்களுக்கும் அவர் சார்ந்திருக்க ஊருக்கும் நல்லது. ஏன்னா இவ்வளவு அடிமையா இருக்கிறவங்களாம் அரசியலுக்கே லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அதுல கடைசியில ஒரு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஏங்க வந்தது பிஜேபி கூட்டத்துக்கு, வந்தது அர்ஜுன் சம்பத்தண்ணா கூட்டத்துக்கு, நீங்க திமுக சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு போறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு உண்மையைத்தானே சொன்னேன் அப்படின்ட்டு அந்த அம்மா கிளம்பிருச்சு. அப்புறம் என்ன, கூப்பிட்டதுக்கு நொந்து நூடுல்ஸ் ஆகி, வந்ததுக்கு நொந்து நூடுல்ஸ் ஆகி, இந்த அம்மா கே பேச்சை கேட்டுட்டு வெந்து வெடிச்சு போய் அப்புறம் மொத்தமா என்னடா பண்ண போறோம், இந்த அம்மா உண்மையை சொல்லி பிடிச்சி நாம கட்டி வச்ச பலூன் கோட்டையெல்லாம் இன்னைக்கு டப்பு டப்பு டப்புன்னு ஊசியில குத்துன மாதிரி போயிருச்சு, என்ன பண்றது அப்படின்னு அண்ணாமலை புலம்பிட்டு இருக்காராம். ராத்திரி பூரா தூக்கம் இல்லையா, அர்ஜுன் சம்பத்தை வச்சு வதைக்கிறாங்களாம், கூட்டிட்டு வந்து புடனிலே அடி வாங்க விட்டியா அப்படின்னு அர்ஜுன் சம்பத் அண்ணாமலையும் காண்டில் இருக்காங்களாம். It happens, நடக்கத்தானே செய்யும் எனது tamilnadu ல.